வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி ஷோரூம்க்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்க. சந்தோஷ் மட்டும் இல்ல, பார்க் ஃப்ரெண்டு மனோஜோட பிஏ ஜீவான்னு எல்லாரும் அதிர்ந்து போயிருக்காங்க. ரோஹிணி ஒரு ஆளை கூட்டிட்டு வர்றவங்க, இவர் என்னோட ஃப்ரெண்டு, இவரும் ஒரு பில்டர் தான், இவர் புதுசா கட்டியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு 60 ஓவன் வேணும்னு கேக்குறாங்கன்னு சொல்ல மனோஜ் முறைச்சிட்டு நிக்கிறாரு. நம்ம கிட்ட இருக்கா மனோஜ் அப்படின்னு கேட்க அவரும் இருக்குங்கிறாரு. Rohini he is very nice பர்சன்னு சொல்ல அவரும் உடனே ரோஹிணி எனக்கு கொஞ்ச நாளா தான் பழக்கம் அப்படின்னு சொல்ல பார்க் ஃப்ரெண்ட் உடனே பழக்கமா அப்படிங்கிறாரு. நல்ல ப்ராடக்ட்ஸை என் கிளையண்ட்ஸ்க்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஸோ ஒரு நம்பிக்கையான ஷோரூம் கேட்டேன், ரோஹிணி என்னை இங்கே கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு அந்த ஆள் சொல்ல ரோஹிணி மொத்த பல்லையும் காட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. மனோஜ் முகத்துல எந்த ரியாக்ஷனும் இல்ல. இருங்க காட்ட சொல்றேன் அப்படிங்கிறவரு சந்தோஷ்னு கூப்பிட நம்ம மொட்டை பாஸ் குடுகுடுன்னு ஓடி வந்து நிக்கிறாரு. இவருக்கு நம்ம கடையில இருக்க ஓவன்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்ல, வாங்க சார் நான் காட்டுறேன் அப்படின்னு ஜீவா வந்து கூட்டிட்டு போறாங்க. அவரு ஜீவா கூட போயிட ஒரேட்ட பின்னாடி போன ரோஹிணி திரும்பி, சந்தோஷ் நீங்க என்ன பண்றீங்க, பிரகாஷ்க்கு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக, காஃபியா நானா அப்படின்னு நிக்க சந்தோஷ் போய் கொஞ்சம் சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க ரோஹிணி. இதை தான் கிராமத்து பக்கம் நரிக்கு இடம் கொடுத்தா கிடைக்க 8 ஆடு கேட்குன்னுவாங்க, அதுதான் ரோஹிணி. அவரு நம்ம கெஸ்டா வந்திருக்காரு அப்படின்ட்டு ரோஹிணி அந்த பக்கம் போக காலை தரையில ஒதிச்சுக்கிறாரு சந்தோஷ். மனோஜ் குனிஞ்சு சிஸ்டத்துல ஏதோ பார்த்துட்டு இருக்க, ப்ரோ என்ன ப்ரோ என்ன போய் காஃபி வாங்கிட்டு வர சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, சரி போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு மனோஜும் சாதாரணமா சொல்ல இவர் டென்ஷன் ஆகி யோ அப்படிங்கிறாரு. உடனே கையை பிடிச்சிக்கிட்டு, இல்ல ப்ரோ அவரு பெரிய பில்டரா, அவரோட ஆர்டர் கிடைச்சா நமக்கு நல்ல ப்ராஃபிட் வரும்ல, அதனாலதான் உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட காஃபி வாங்கிட்டு வர சொன்னா மரியாதையா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓ அப்ப என் மேல இருக்க மரியாதையால தான் வாங்கிட்டு வர சொன்னாங்களா அப்படின்னு மொட்டை பாஸ் கேட்க, ஆமா அதனாலதான் அப்படின்னு மனோஜும் முட்டை கொடுக்குறாரு. அப்போ நான் இந்த காஃபியை வாங்கிட்டு வந்துதான் ஆகணுமா அப்படின்னு சந்தோஷ் கேட்க, நீங்க போக வேண்டாம் ப்ரோ, நம்ம கடை பையனை விட்டு வாங்கிட்டு வர சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு மனோஜ் சொல்ல சரின்னு போறாரு அவரு. அவரை அனுப்பினதும் மனோஜுக்கு இருப்பு கொள்ளல. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக ஒரு மறைவுல நின்னு பாக்குறாரு. சிங்கு சிக்கிடி சிங்காஞ்சிக்கிடி சிங்கா தோதான். ஜீவா பேருக்கு கூட நின்னுட்டு இருக்க ரோஹிணி தான் வழிஞ்சு வழிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த பிராண்ட் நல்லா இருக்கும் பாருங்கன்னு சொல்ல, நீங்க எது நல்லா இருக்கும்னு சொன்னாலும் அது எனக்கு ஓகே தானே, அவனும் சலிக்காம வழியிறான், உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுங்கன்னு ரோஹிணி சிரிக்க, எது நல்லா இருக்குன்னு உங்களுக்கு சொல்றீங்களா அது ஓகே, ஏன்னா உங்களுக்கு தான் துட்டேங்கிறாரு அந்த ஆளு. இல்ல இல்ல நீங்க பாருங்கன்னு சொல்ல, இல்ல நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு அந்த பிரகாஷ் வழிஞ்சிட்டு இருக்க இங்க மொட்டை பாஸ் வேகமா அப்படியே மெதுவா வர்றாரு. அப்படியே மெதுவா திரும்புறவரு மனோஜ் மேல இடிச்சிட்டு நிக்கிறாரு. ப்ரோ என்ன ப்ரோ அவன் ரோஹிணின்னு கூப்பிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறான். உங்க ஆள் அவனை பிரகாஷ் பிரகாஷ்னு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மொட்டை பாஸ் கேட்க, ஆமா ரெண்டு பேரோட பேர் அதுதானே, அப்படிதான் சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, கரெக்ட் தான், அப்ப உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்கிறாரு மனோஜ். இது ப்ராடக்ட் லிஸ்ட் அப்படின்னு ரோஹிணி ஒரு பேப்பரை காட்டிட்டு இருக்க, டெலிவரி மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வர்றாரு பிரகாஷ். இதுல என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா இதுல எல்லாமே இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இல்ல ரோஹிணி நீங்க எதை செலக்ட் பண்ணாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு பிரகாஷ் சொல்ல, ஓகே அப்படின்னு ரோஹிணி சிரிச்சுட்டே ஏதோ சொல்ல வர காஃபி கொண்டு வர்றாரு ஒருத்தர். உங்களுக்கு தான் காஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல அவர் காஃபி எடுத்துக்கிட்டு தேங்க்ஸ்ங்கிறாரு. ரோஹிணி உங்களுக்கு என்ன கேட்க, இல்ல பரவாயில்ல எனக்கு வேண்டாம் நீங்க குடிங்கிறாங்க ரோஹிணி. நோ நோ இதுல நிறைய இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பிரகாஷ் சுத்தி பார்க்காங்க. மனோஜும் மொட்டை பாசும் நிக்கிறாங்க. ப்ரோ இன்னொரு கிளாஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்க, பட்டுன்னு இன்னொரு கிளாஸ்லாம் இல்லைங்கன்னுறாரு Santhosh. Okay it's okay no problem Rohini, நாம இதுலயே ஷேர் பண்ணிக்கலாம், காஃபி சூடா இருக்கு இந்தாங்க ரோஹிணி அப்படின்னு டம்ளர் கீழ இருந்த வட்டால காஃபியை ஊத்தி அவங்ககிட்ட குடுக்குறாரு பிரகாஷ். அவங்க உலகமாக வலிசல் வலிஞ்சுக்கிட்டு தேங்க்யூன்னு வாங்கிக்கிறாங்க. ஓகே குடிங்க அப்படின்னு பிரகாஷும் குடிச்சிட்டே நடக்கிறாரு. ஓகே ரோஹிணி, ஃபர்ஸ்ட் ஒரு 30 ஓவனுக்கு பில் போட்டுருங்க, நான் இமீடியட்டா பே பண்ணிடுறேன் அப்படின்னு பிரகாஷ் சொல்ல, ஓகே பிரகாஷ் நான் பில் போட்டுட்டு உங்களுக்கு அனுப்புறேன், thank you for the ஆர்டர்னு காது வரலாம் சிரிக்கிறாங்க. It's okay Rohini, இதுல என்ன இருக்கு, உங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு பிரகாஷ் வழிய thank you பிரகாஷ்னு இவங்க வழிய, இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வழியறதுல காஃபியை வழிஞ்சு ஓடிரும் போல இருக்கு. ஜீவா முகத்தை உருன்னு சோகமா வச்சுட்டு நிக்கிறாங்க. இதுங்க ரெண்டும் இந்த உலகத்திலேயே இவங்க மட்டும்தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லைங்கிற மாதிரி காஃபியை கையில புடிச்சுக்கிட்டு பயங்கரமா கொஞ்சிட்டு நிக்கிறாங்க. ரோஹிணி ஒரு சிப் காஃபியை குடிச்சிட்டு அப்படியே முழிய மட்டும் நிமித்தி மனோஜ் பார்க்க அவர் ரொம்ப சோகமா நிக்கிறாரு. மொட்டபாஸ் அவரையே பார்த்துட்டு இருக்காரு. மனோஜை பார்த்த மனசுக்குள்ள மட்டும் இல்ல நல்லாவே சிரிக்கிற ரோஹிணி முடிய அப்படியே ஒரு சிலிப்பு சிலிப்பிட்டு பிரகாஷை பார்க்க, அப்ப ஓகே ரோஹிணி நான் கிளம்புறேன் அப்படிங்கிறவரு மனோஜை பார்த்து, நான் வரேன் மிஸ்டர், சாரி உங்க பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு பிரகாஷ் கேட்க, மனோஜ் குமாருங்கிறாரு அவரு. ஆ எஸ் மனோஜ் குமார், ஓகே நான் வரேன்னு ஷேக்கன் கொடுக்குறாரு. ஓகே பை ரோஹிணி அப்படின்னு சொல்ல இவங்களும் பையன்னு கையாட்ட மிஸ்டர் பிரகாஷ் அங்கிருந்து போறாரு. மனோஜும் போறவரை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து டேபிள் கிட்ட கையை வச்சு நிக்க, இவங்களும் டேபிள் கிட்ட வந்து கையை வச்சு நின்னுட்டு ஓகே மனோஜ் அப்ப எப்ப பார்க்கலாங்கிறாங்க. மனோஜ் அப்படியே பார்த்துட்டு இருக்க, அக்கவுண்ட்ஸ் எல்லாம் எப்ப பார்க்கலான்னு கேட்டேன் அப்படின்னு கேட்க, பேமெண்ட் இன்னும் வரல, வந்த உடனே பார்ப்போம் அப்படிங்கிறாரு அவர் உருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு. இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்துருக்கேன், எனக்கு ஸ்பெஷலா எதுவுமே இல்லையா அப்படின்னு ரோஹிணி கேட்க, டக்குன்னு திரும்பி கை ரெண்டையும் கூப்பி தேங்க்ஸுங்கிறாரு. நீ போலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்ப என்ன போக சொல்றியா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஏன் உனக்கு இன்னொரு தடவை சொல்லணுமா அப்படின்னு மனோஜ் எங்கேயோ பார்த்துட்டு கேட்கிறாரு. இல்ல நீ அரை மனசோட சொல்ற மாதிரி இருக்கு மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல மனோஜ் டென்ஷன் ஆயிடுறாரு. இப்ப நீ கிளம்புறியா இல்ல நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்க, நானே கிளம்புறேன், அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு மாய மோகினி மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு பையனு கிளம்புறாங்க. மீனா ஸ்ருதி வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க இப்படி அப்படின்னு பாத்துக்கிட்டே உள்ளார வர்ற ஸ்ருதி மாடியில இருந்து கீழே இறங்கி வர்றாங்க. ஸ்ருதி அப்படின்னு கூப்பிட, வாங்க மீனா அப்படின்னு ஸ்ருதியும் பக்கத்துல போறாங்க. என்ன திடீர்னு வந்திருக்க? மாமனார் மாமியார் பார்த்துட்டு வர சொன்னாங்களா இல்ல இங்கேயே வச்சுக்க சொல்லிட்டாங்களா அப்படின்னு வந்ததும் வராதுமா சுதா கேக்குறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் தான் ஸ்ருதிய பார்க்கணும்னு வந்தேன் அப்படின்னு மீனா சொல்ல, மம்மி இவங்க எப்ப வேணாலும் என்ன பார்க்க வரலாம், சும்மா சும்மா கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கிற ஸ்ருதி, நீங்க வாங்க மீனா அப்படின்னு அவங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. நீங்க வாங்க மீனான்னு கூட்டிட்டு போய் அவங்க உட்கார்ந்து இருந்த சோஃபாவுக்கு எதிர் சோஃபால மீனா உட்கார சொல்லிட்டு ஸ்ருதியும் உட்கார்றாங்க. எங்க நின்றது நின்ன மாமனாரு என் மோளை வெளியே அனுப்பிச்சிட்டு நீங்கெல்லாம் சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு வாசுதேவன் கேக்குறாரு. நாங்க யாரும் ஸ்ருதியை வெளியே அனுப்பலங்க, அவங்க எப்ப வேணும்னாலும் வீட்டுக்கு வரலாம், அதுதான் எங்க மாமனாரும் நினைக்கிறாரு. நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் அவர் நினைப்பாருங்கிறாங்க மீனா. ஸ்ருதி அங்கதான் வந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்ல, ரவி மாப்பிள்ள இங்க வந்து எங்க வீட்லயே இருக்கலாம், அவங்க ஒன்னா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்றாங்க சுதா. ஆரம்பிச்சுட்டாங்கடா, இதுக்கு நாம என்ன பதில் சொல்ல முடியும்னு மீனா அமைதி ஆயிக்கிறாங்க. மம்மி இப்ப எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ரவி கூட எப்ப சேரணும், நாங்க எங்க இருக்கணுங்கிறத நாங்க தான் டிசைட் பண்ணுங்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி விஷயம் கேள்விப்பட்டீங்களான்னு மீனா கேட்க, எதை பத்தி சொல்றீங்க மீனான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. நீத்து ரெஸ்டாரண்ட்டை யாரும் நெருப்பு வச்சு எரிச்சிட்டாங்களா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க வாசுதேவன் வெடுக்குன்னு திகைக்கிறவரு அப்படியே நைஸா திரும்பி சுதாவை பாக்குறாரு. சுதாவும் வாசுதேவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்புறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேர் நீத்துவோட வீட்டுக்குள்ள பூந்து அவங்க காலை அடிச்சு உடைச்சிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஓ my God, இப்ப நீத்து எப்படி இருக்கான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களா, என்ன ஏதுன்னு விவரம் ஒண்ணும் தெரியல அப்படின்னு மீனா சொல்ல, இப்படி வேற நடந்துருச்சா சுதா? இப்ப அந்த பொண்ணுக்கும் ஸ்ருதிக்கும் தான் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாம தான் செஞ்சதுன்னு விசாரிக்கும் அப்படிங்கிறாரு வாசுதேவன். நம்ம மேல ஏன் ஏட்டா பழி வரும், நாம இப்படி பண்ணினா மட்டும் நம்ம பொண்ணு லைஃப் சரியாகவா போகுது அப்படின்னு ஏதோ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க ரேஞ்சுக்கு சுதா பில்டப் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சுதா சொல்ல, மம்மி சும்மா இருக்கியா, யாரா இருந்தாலும் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல அப்படி நினைக்க கூடாது அப்படிங்கிற ஸ்ருதி, மீனா யார் அப்படி பண்ணாங்களான்னு கேக்குறாங்க. தெரியலங்க, ஆனா நீத்து ரவி கிட்ட ஏன் புருஷன் தான் இப்படி எல்லாம் பண்ணிருக்காருன்னு சொல்லி வச்சிருக்காளாம் அப்படின்னு மீனா சொல்ல வாசுதேவனும் சுதாவும் ரொம்ப ஷார்ப்பா பாத்துட்டு இருக்காங்க. முத்துவா அவரா இப்படி அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்ல ஸ்ருதி அவரெல்லாம் இத பண்ணல, அவரும் செல்வா அண்ணனும் இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி போய் மிரட்டிட்டு தான் வந்திருக்காங்க, அதை வச்சுதான் நீத்து சொல்றா, ஆனா அவர் அப்படி பண்ணவே இல்ல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, நீ என்ன பேசுற, உன் புருஷன் முத்து இந்த மாதிரி காரியம்லாம் செய்யறவன் தானே அப்படின்னு வாசுதேவன் வெடுக்குன்னு சொல்றாரு.
அவருக்கு மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சுதாங்க பழக்கம், கெடுதல்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு மீனா உடனே பதில் கொடுக்குறாங்க. அச்சா, எனக்கு முத்துவை பத்தி நல்லா தெரியும். அவர் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாரு. அவரு நியாயமான விஷயத்துக்கு கோவப்படுவாரு, யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அவர் அப்படி பண்ணி இருந்தா அது நல்ல விஷயம்தான், அப்படியாவது அந்த பொண்ணுக்கு அறிவு வரட்டுங்கிறாங்க சுதா. ஏங்க அவரு பண்ணவே இல்லைன்னு தாங்க சொல்றேன் அப்படின்னு மீனா அவசரமா சொல்றாங்க. நீத்துவுக்கு வேற யாராவது எனிமிங்க கூட இருக்கலாம், ஆனா அவ ரவி கிட்ட இது ஒரு இஷ்யூவா தான் சொல்லுவா. அவன் புரிஞ்சுக்காம என் மேலதான் கோவப்படுவான். சரி, இப்போ ரவி எங்க இருக்கான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. மீனா கொஞ்சம் தயங்கிட்டு, இப்ப நீத்துவ பாத்துக்க யாரும் இல்லைங்கிறதால அவரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவளை பாத்துக்கிறாருங்கிறாங்க மீனா. ஓஹோ, பெஸ்ட். அவன் ஹோட்டலுக்கே வேலைக்கு போக வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம், இப்ப அவ கூடவே இருந்து பாத்துக்கிறாரா அப்படின்னு வாசுதேவன் கேட்க ஸ்ருதியும் கொஞ்சம் சங்கடமும் கோபமா இருக்காங்க. மீனாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. மாப்பிள்ளைக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவளே மாப்பிள்ளைய லவ் பண்றதா சொல்லிக்கிட்டு இருக்கிறா, இப்ப இவரு அவளை பாத்துக்கிறேன்னு போனா என்ன அர்த்தம் அப்படின்றாங்க சுதா. ரவியால தான் நீத்துவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற குற்ற உணர்ச்சியில அவர் இதெல்லாம் பண்றாரு, மத்தபடி வேற எந்த அர்த்தமும் இல்லைன்னு மீனா விளக்கம் கொடுக்கறாங்க. மீனா, ஒருவேளை நம்ம ஆன்ட்டி ஏதாவது பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இருக்கும், உன் மாமியார் இதெல்லாம் செய்யற ஆள் தாங்கிறாங்க சுதா. மீனா ஏதோ சொல்ல வந்துட்டு அமைதி ஆயிக்கிறாங்க. ஸ்ருதி மீனாவை பார்க்க, இல்ல ஸ்ருதி, அத்தை எதுவும் பண்ணல, அவங்களுக்கு நீயும் ரவியும் சேர்ந்து வாழணும்னு ஆசைதான், ஆனா இந்த அளவுக்கு போற மாதிரி அவங்களுக்கு தைரியம் எல்லாம் கிடையாது அப்படின்னு மீனா சொல்ல, என்னமோ போங்க மீனான்ற மாதிரி ஸ்ருதி திரும்பிக்கிறாங்க. எப்படியோ எல்லாருமா சேர்ந்து என்னோட மக வாழ்க்கைய ஒண்ணுமில்லாம பண்ணிட்டீங்க. இந்த ஹோட்டல் பொண்ணுக்கு என்ன ஆனாலும் எங்களுக்கு என்ன, என் மகளோட வாழ்க்கை சரியாயிடுமா அப்படின்னு ஏக பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு வாசுதேவன். அச்சா, இது எனக்கும் ரவிக்கும் இருக்கிற பிரச்சனை, அது எப்ப சரியாகணும் எப்படி சரி பண்ணணும்னு ரவிக்கு தெரியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ஸ்ருதி, நீங்க ரவி அப்படியே விட்டுடாதீங்க, அவர்கிட்ட அடிக்கடி பேசுங்க. சீக்கிரம் நீங்க வீட்டுக்கு வந்து ரவியோட சேர்ந்து வாழணும். நான் வர்றேன் அப்படிங்கிற மீனா போயிட்டு வரேங்கன்னு பொதுவா சொல்லிட்டு எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ருதியும் அப்படியே யோசனையா எழுந்து கொஞ்ச தூரம் போய் நிக்கிறாங்க. கார் ஷெட்ல இருக்க சிமெண்ட் பெஞ்சில முத்து உட்கார்ந்து இருக்காரு. அவர்கிட்ட வர்ற கார்த்தி, வந்ததுல இருந்தே டென்ஷனாவே இருக்கிற, என்னதான்டா பிரச்சனைன்னு கேக்குறாரு. முத்து அப்படியே உட்கார்ந்து இருக்க கொஞ்ச தூரத்துல தினேஷும் அவரையே பார்த்துட்டு நிக்கிறாரு. அப்போ ஒரு கார் வருது, நிறுத்திட்டு, என்னடா முத்து போன் பண்ணி உடனே வர சொன்ன, நான் ஒரு சவாரி இருந்தது அதை விட்டுட்டு வரேன், என்னடா பிரச்சனைன்னு வந்து செல்வம் நின்னு கேக்குறாரு. அதை தாண்டா கேட்டுட்டு இருக்கோம், சொல்ல மாட்டேங்கிறான்டா அப்படின்னு தினேஷ் சொல்ல முத்து இறங்கி வர்றாரு. டேய் என்னடா விஷயம்னு சொல்லுடாங்கிறாரு செல்வம். எனக்கும் ரவிக்கும் பிரச்சனை ஆயிடுச்சுடா அப்படின்னு முத்து ரொம்ப சோகமா சொல்ல, என்னடா சொல்ற, ரவிக்கும் உனக்குமா?
வழக்கமா உனக்கும் மனோஜுக்கும் தானே பிரச்சனை வரும், ரவி உங்ககிட்ட எப்போதுமே நல்லா தானேடா பேசுவான் அப்படின்னு செல்வம் கேட்க, ஆனா நடந்த இந்த விஷயத்துல அவன் அப்படி இல்லடா, என் மேல கோவமா இருக்கிறாங்கிறாரு முத்து. என் சட்டையெல்லாம் புடிச்சி அப்படின்னு அதுக்கு மேல சொல்ல முடியாம ரொம்ப சோகத்தோட முத்து நிக்க, டேய் ரவி அப்படி நடந்துக்கிற ஆளே இல்லையேடா, என்னடா நடந்துச்சுன்னு கேக்குறாரு செல்வம். நாம போய் அந்த நீத்து கிட்ட பேசணும்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அப்படின்னு பாக்குறாரு செல்வம். அது ரிவர்ஸ் ஆயிடுச்சுடா அப்படிங்கிறாரு முத்து. என்ன ஆச்சுன்னு செல்வம் கேட்க வீட்டுல நடந்ததை முத்து சொல்றாரு. அப்பா நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை இவன் தீ வச்சு கொளுத்தி இருக்கான்பா அப்படின்னு ரவி கத்துனதும் என்னடா சொல்றேன்னு அண்ணாமலை கேட்டதும், அது மட்டும் இல்ல நீத்து வீட்டுக்குள்ள ஆளை கூட்டிட்டு போய் அவ காலை அடிச்சு உடைச்சிருக்கான், அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா அப்படின்னு ரவி கத்துனதையும் சொல்லி முடிக்கிறாரு முத்து. ஏண்டா ஹோட்டல் ஓனரோட வீட்டுக்குள்ள போந்து காலை வேற உடைச்சிட்டாங்களா அப்படின்னு தினேஷ் அதிர்ச்சியா கேக்குறாரு. யாரா அப்படி பண்ணான்னு கார்த்தியும் கேக்குறாரு. தெரியலடா, ஆனா அந்த பொண்ணு என் பேரு தாண்டா சொல்லியிருக்கு, ரவி அதை நம்பி என் மேல தாண்டா சந்தேகப்படுறான், அதான் மனசுக்கு கஷ்டமா இருக்குங்கிறாரு முத்து. டேய் அவன் ஏதோ கோவத்துல பேசியிருப்பான், எல்லாம் சரியாயிடும்டா விடு. ஆனா ஒண்ணுடா, இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு இப்படி அடி வாங்கினாதான்டா புத்தி வரும் அப்படின்னு செல்வம் சொல்ல முத்து திடுக்குன்னு பாக்குறாரு. ஏன்டா அப்படி சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமாண்டா, ஏய் நாம அங்க போய் பேசும்போது எவ்வளவு திமிரா பேசுனா, அதுவும் ஒரு கல்யாணம் ஆன பையனை அடைய நினைக்கிறா, அந்த பொண்ணுக்கு இதெல்லாம் தேவைதான்டா அப்படின்னு செல்வம் சொல்ல, அதுக்காக ஒரு பொண்ணை இப்படிலாம் அடிக்கிறது தப்புடாங்கிறாரு முத்து. டேய் இதுல என்னடா பொண்ணு பையன், அந்த புள்ள நடந்துகிட்டது தப்பா இல்லையா? இப்படி பண்ணினாதான் அந்த புள்ள திருந்தும், இனிமே பாரு ரவி பக்கமே வராதுங்கிறாரு செல்வம். முத்து ஒரு மாதிரியா செல்வத்தை பாத்துக்கிட்டே இருக்க, என்னடா டேய் என்ன அப்படி பாக்குறேங்கிறாரு செல்வம். இல்ல தப்பான விஷயத்த சரின்னு இவ்வளவு அடிச்சு பேசுறியே, அப்படின்னா எனக்கு தெரியாம ஏதாவது ஆளை வச்சு நீ அந்த நீத்துவ அப்படின்னு முத்து மெதுவா கேட்க, முத்து என்னை சந்தேகப்படுறியா நீ அப்படின்னு செல்வம் சங்கடத்தோட கேக்குறாரு. இல்லடா நீ பேசுறத பார்த்தா எனக்கு அப்படிதான்டா தெரியுது அப்படின்னு முத்து சொல்ல செல்வத்துக்கு கோவம் வந்துடுது. இதுக்கு தான்டா அடுத்தவங்க பிரச்சனையில மூக்க நுழைக்க கூடாதுங்கிறது அப்படின்னு செல்வம் கத்த, டேய் நீ எதுக்குடா இப்ப டென்ஷன் ஆகுறேன்னு கேக்குறாரு கார்த்தி. பின்ன என்னடா இவன் எப்படி பேசுறான்னு பாருடா, அன்னைக்கு இவன் கூப்பிட்டான்னு தானே நான் இவன் கூட போனேன், அந்த பொண்ணு ஒரு தப்பான பொண்ணு, அதுக்குதான் அந்த கடையை அடிச்சு உடைக்கணும்னு சொன்னேன், தப்பாடான்னு செல்வம் கேக்குறாரு. டேய் செல்வம் இல்லடா, நீ இவ்வளவு வேகமா சொல்றத பார்த்தா நீ என்னமோ எனக்காக பண்ண மாதிரி தோணுச்சு, நீ உண்மையை சொல்லு, நீ அந்த பொண்ணை ஆள வச்சு அடிச்சியா, ஹோட்டலுக்கு தீ வச்சியா அப்படின்னு முத்து நிதானமா கேட்க, முத்து இது சரியில்லடா விடுடா அப்படின்னு செல்வம் கோவமா திரும்பி போறாரு. ஆனா செல்வம் பண்றதை பார்த்தா நமக்கே சந்தேகம் வரதான் செய்யுது. டேய் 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 செல்வம் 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 இருடா அப்படின்னு முத்து தடுத்து நிறுத்திட்டு முன்னாடி வந்து நிக்க, வேண்டாம் முத்து, என்னையவே சந்தேகப்பட்டுட்டல்ல நீ, டேய் உனக்காக தானேடா வந்த, அதுக்காக என்னையவே சந்தேகப்படுவியா நீ அப்படின்னு செல்வம் பயங்கரமா கத்திட்டு இருக்க, சுத்தி மற்ற டிரைவர்ஸ் எல்லாம் வந்து வேடிக்கை பாக்குறாங்க. டேய் அதுக்காக இல்லடா, எனக்கு நல்லது செய்யணும்னு ஏதோ நீ எதுவும் பண்ணனியான்னு தான்டா கேட்டேங்கிறாரு முத்து. முத்து, நான் ஒன்றும் உன்ன மாதிரி கோபக்காரன் கிடையாதுடா, கை நீட்டுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு செல்வம் பயங்கர டென்ஷனா கத்துறாரு. டேய் நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? எனக்காக ஏதாவது பண்ணனியான்னு தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு என்ன கோவக்காரங்கிற, கை நீட்டுறவங்கிற? உனக்கு கை நீட்டுற பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. நான் எப்படா எதுக்குடா அப்படி பண்ணியிருக்கேன்? ஏண்டா இத்தனை வருஷம் என் கூடவே இருக்கில்லடா, உனக்கு என்னை பத்தி தெரியாதாடா? யார் மேலேயாவது தப்பு இருந்தா தானேடா நான் கை வைப்பேன், அதுலயும் ஒரு நியாயம் இருக்குங்கிறாரு முத்து. டேய் நீ நிறைய இடத்துல பேசி சரி பண்ண வேண்டியது அடிச்சுதாண்டா சரி பண்ணி இருக்கிற, அதுதான்டா உங்ககிட்ட இருக்கிற பெரிய மைனஸ். அதுவும் தண்ணிய போட்டா உனக்கு யோசிக்கவே தெரியாது அப்படின்னு செல்வம் டென்ஷன்ல அடுக்கடுக்கா வார்த்தைகளை விடுறாரு. ஒருவேளை இப்பவும் குடிச்சிட்டு பண்ணிட்டியோ என்னமோ அப்படின்னு செல்வம் அபாண்டமா பேசிட்டு இருக்க. செல்வம், நான் ஏற்கனவே ரவிக்கிட்ட பேசின டென்ஷன்ல இருக்கேன், இப்ப நீயும் தேவையில்லாம அப்படியே பேசாத, அதுவும் மத்தவங்க மாதிரி குடிச்சிட்டு போனியான்னு கேக்குற அப்படின்னு முத்துவும் கோவமா சொல்றாரு. தேவையில்லாம என்ன சந்தேகப்பட்டது நீதானே அப்படின்னு செல்வம் விடாம கத்துறாரு. டேய் நீ தான் பண்ணலன்னு சொல்லிட்டல்லடா, அதோட விடு, அதோட விட வேண்டியது தானேடா, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம மேல மேல பேசிட்டே போற அப்படின்னு முத்து கேட்க, டேய் நீ தான்டா இப்ப கோவப்பட்டு பேசுற அப்படின்னு செல்வம் எகிரிக்கிட்டு நிக்க, டேய் விடுங்கடா, இப்ப எதுக்குடா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு கார்த்தி செல்வத்தை பின்னாடி இழுத்து விட முத்துவும் கொஞ்சம் வர்றாரு. டேய் இவன் தான்டா குடிச்சிட்டு போனியான்னு கேக்குறான்டா அப்படின்னு முத்து சொல்ல, டேய் என்ன மட்டும் சந்தேகப்பட்டு பேசுறல்ல, அப்ப நான் உன்கிட்ட கேட்க கூடாதா? நீ என்ன இதுக்கு முன்னாடி அடிதடிக்கு போனது இல்லையாடா அப்படின்னு செல்வம் கத்த, டேய் செல்வம் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? வேற ஏதாவது பிரச்சனையா உனக்கு? நான் தான் டென்ஷன்ல பேசிட்டு இருக்கேன், நீயும் கூட கூட பேசிட்டு இருப்பியா அப்படின்னு முத்து கொஞ்சம் நிதானத்துக்கு வந்து கேக்குறாரு. டேய் நீ கேட்டது தாண்டா பிரச்சனையே, நீ இப்படி கேட்பன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா அப்படின்னு செல்வம் மறுபடியும் கத்த, சரிடா தெரியாம கேட்டுட்டேன்டா, ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு அதனால கேட்டேன், இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்றேங்கிறாரு முத்து. டேய் கேட்டது தப்புன்னு உனக்கு தெரியலையா? என்னையே நீ அப்படி நினைச்சிட்டல அப்படின்னு செல்வம் சொல்ல, செல்வம் ஃப்ரெண்ட்ஸ்னா ஒருத்தரை ஒருத்தர் எப்படி புரிஞ்சு வச்சுட்டோன்றதுல தான் இருக்கு. நான் என்ன சூழ்நிலையில இருக்கேங்கிறது கூட தெரியாம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிற, போடாங்கிறாரு முத்து சலிப்பா. அப்ப உனக்கு என் மேல இவ்வளவு நாள் நம்பிக்கை இல்லாம தான் என் கூட பழகிட்டு இருக்கியான்னு செல்வம் கேக்குறாரு. டேய் போடா, இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, என் கண்ணு முன்னாடி நிக்காத போயிடுங்கிறாரு முத்து. பாத்தில்ல இதாண்டா உன் கோபம், இதைத்தாண்டா நான் உன்கிட்ட சொன்னேன், நீ கேட்டதை தப்புன்னு ஒத்துக்க மாட்ட பாரு அப்படின்னு செல்வம் சொல்ல, செல்வம் வேணாம் போயிடு, முன்னாடி நிக்காத, அப்புறம் தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும், போடான்னு கத்துறாரு முத்து. டேய் நீங்க ஏன்டா சண்டை போட்டுட்டு இருக்கீங்கிறாரு கார்த்தி. டேய் நீ பேசாதடா செல்வம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன், என் முன்னாடி நிக்காத போ அப்படின்னு முத்து அந்த பக்கம் போயிடுறாரு. டேய் அப்படின்னு தினேஷ் கூப்பிட்டுட்டு இருக்க, டேய் செல்வம், முத்துவை பத்தி தெரியாதா உனக்கு? அவன் கோவப்படுவான், சும்மா ரெண்டு கத்து கத்துவான், அது கூடவா தெரியாது உனக்கு அப்படின்னு கார்த்தி கேட்க, தெரியும்டா, நீங்களும் அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, உங்களை பத்தி எல்லாம் தெரியும்டா எனக்கு. டேய் உங்களெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் நினைச்சேன் பாருடா, என்ன சொல்லணும்டா அப்படின்னு செல்வம் கோவத்தோட விடுவிடுன்னு போக, டேய் டேய் நில்லுடா நில்லு அப்படின்னு கார்த்தியும் தினேஷும் கூப்பிட்டுட்டு பின்னாடி போறாங்க. விடுங்கடா, விடுறா, போங்கடா, போடா அப்படின்னு கார் கதவை திறந்துகிட்டு காரை ஸ்டார்ட் பண்றாரு செல்வம். என்னடா ஏய் அப்படிங்கிறவங்க, என்னடா இவன் இப்படி பண்றான் அப்படின்னு தினேஷ் சொல்லிட்டு இருக்க கார்த்தி முத்துக்கிட்ட வர்றாரு. ரெண்டு பேரும் வர்றாங்க. என்ன இப்படி பண்றான்னு முத்துக்கிட்ட கேட்க, அவன் போனா போறான் விடுங்கடாங்கிறாரு முத்து. செல்வம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. முத்து டென்ஷனு யோசனையுமா அங்கேயே நிக்கிறாரு. மீனா ஒரு கடைக்கு பூ கொடுக்குறாங்க. இந்தாங்கன்னு கொடுக்க வாங்கிக்கிட்டு, மீனா பணம் வாங்கிக்கிறியாமான்னு கேட்க, இல்லன்னே வேண்டானே, நான் மொத்தமா மாச கடைசியில வாங்கிக்கிறேங்கிறாங்க மீனா. சரிம்மா, என் பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், இன்னும் டேட் ஃபிக்ஸ் ஆகல, ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பூ டெக்கரேஷன்லாம் நீதாம்மா பண்ணணும், நீ தான் டெக்கரேஷன்லாம் பண்ண போறேன்னு என் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டேம்மா அப்படின்னு அவரு சொல்ல, கண்டிப்பா பண்ணிடுறேன், ரொம்ப சந்தோஷம்னே, நீங்க தேதியை குறிச்சிட்டு சொல்லுங்க, நான் ரொம்ப நல்லா பண்ணித்தரேன்றாங்க மீனா. சரிம்மான்னு அவரு சொல்லிட்டு இருக்கும் போதே கொஞ்ச தூரத்துல பயங்கரமா பிரேக் போட்டு கிரீச்ன்ற சத்தமும், அதுக்கப்புறம் சின்ன டமால்ன்ற சத்தமும், கசகசன்னு ஆளுங்க சத்தமும் கேக்குது. அந்த அம்மாவை அடிச்சு போட்டுட்டான், இவ்வளவு வேகமா வந்தான், யோ வெளியே வாயா, வாயா வெளியே அப்படின்னு ஒரு காரை போட்டு எல்லாரும் தட்டிட்டு இருக்காங்க. யோ வெளியே வையா, ஆக்சிடென்ட் பண்ணிட்டு என்ன உட்கார்ந்து இருக்கிற, வெளியே வாயா அப்படின்னு எல்லாரும் காரை போட்டு தட்டிட்டு இருக்க மீனா அங்க ஓடி வர்றாங்க. வெளியில வரப்போறியா இல்லையா அப்படின்னு அவங்க அவங்க காரை தட்டிட்டு இருக்க, வழி விடுங்க என்னாச்சுன்னு ஓடி வர்றாங்க மீனா. ஒரு லேடி கீழே விழுந்து கிடக்குறாங்க. தள்ளுங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க எல்லாரும் கார்ல இருக்கவன கையை நீட்டி திட்டுதுன்னு திட்டிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இடிச்சிருக்கான்னு பாரு, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு ஒரு 40-50 பேரு கூட்டம் கூடி திட்டிட்டு இருக்காங்க, கையை நீட்டிட்டு இருக்காங்க. யோ வெளியே வாயா, ரோட்ல தானே வர்ற, அப்படியே பார்க்காம வர வேண்டியது, என்னமோ ஏரோப்ளேன்ல போறதா நினைப்பு அப்படின்னு ஆளாளுக்கு திட்டிட்டு இருக்காங்க. எல்லாரும் கார்ல இருக்கவனை திட்டிட்டு இருக்க மீனா குனிஞ்சு பாக்குறாங்க. ஐயோ அம்மா, திருப்ப ஒரு லேடி உனக்கு தெரிஞ்சவங்களான்னு கேக்குறாங்க. ஆமாமா, என் தங்கச்சியோட மாமியார் தான் அப்படின்னு மீனா சொல்ல, அந்த பாவிதாமா இடிச்சுட்டான், அதோ நிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லாரும் ஒரு ஆளை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. யோ அடிங்கயா, விடாதீங்கயா, விடாதீங்க அவனு போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்க அந்த வழியா போற நர்ஸ் ஒருத்தங்க இதை பாத்துடுறாங்க. பக்கத்துல ஓடி வந்து ஒரு ஆள் கிட்ட போன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பேஷண்ட் கிட்ட குனிறாங்க. அவங்க எல்லாரும் போட்டு அடிச்சிட்டு இருக்க ஆள் வேற யாரும் இல்ல, செல்வம் தான். அடிக்காதீங்க அடிக்காதீங்க என்ன செல்வம் கத்திட்டு இருக்க அந்த நர்ஸ் பல்ஸ் பார்த்துட்டு இந்த அம்மா இறந்துட்டாங்கன்றாங்க. மீனா அப்படியே பயங்கர அதிர்ச்சியோட எழுந்து நிக்கிறாங்க. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. நீங்க லேடிஸ் கத்திட்டு இருக்க அங்க செல்வத்தை 4 பேரு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் போலீஸ்க்கு கால் பண்றாரு. கொஞ்சம் யாராவது இவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தா தகவல் சொல்லுங்களேன் என்ன நர்ஸ் சொல்ல மீனா வேகமா கூட்டத்தை விலக்கிட்டு ஓடி வர்றாங்க. ஐயோ பார்த்து வந்திருக்க கூடாதா, இப்படி அநியாயமா கொன்னுட்டானே அப்படின்னு ஆள் ஆளுக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கே ஒரு மாதிரி திடுக்குன்னு தான் இருக்கு. மீனா உடனே முத்துவுக்கு கால் பண்றாங்க. முத்து சலிப்பும் எரிச்சலுமா போன் எடுக்கிறாரு. சொல்லு மீனான்னு சொல்ல மீனா பயங்கரமா அழுதுகிட்டு ஏங்க ஏங்கனால முத்துவும் பதறி அடிச்சு எழுந்து உட்கார்ந்து அபார்னு கீழே குதிக்கிறவரு மீனா மீனா என்னாச்சுங்கிறாரு. ஏன் அழுவுறேன்னு கேட்க ஏங்க ஏங்க இங்க அப்படின்னு அவங்க அழ, மீனா என்னாச்சு, ஏன் அழுவுற, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க அப்படின்னு மீனா அழுதுகிட்டே சொல்ல, ஆக்சிடென்டா உனக்கா அப்படின்னு முத்து பதறிட்டு இருக்க கார்த்தியும் தினேஷும் பக்கத்துல ஓடி வர்றாங்க. இல்லங்க ஏங்க எனக்கு எதுவும் இல்லைங்க, நம்ம செல்வம் அண்ணன் தான் வண்டி ஓட்டிட்டு வந்திருக்காரு, அவரை போட்டு எல்லாரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ செல்வமா மீனா இப்பதானே அவன் என்கிட்ட சண்டை போட்டுட்டு போனான், இப்பட்ட உங்களுக்கு ஒண்ணும் ஆகல இல்லைன்னு கேக்குறாரு முத்து பயங்கர பதட்டமா. அவங்க இறந்துட்டாங்கங்க அப்படின்னு மீனா சொல்ல, இறந்துட்டாங்களான்னு பயங்கர அதிர்ச்சி அடைகிறாரு முத்து. ஐயோன்னு தலையில கைய வச்சுக்கிறாரு. மீனா கதறி அழுதுகிட்டு இறந்தது நம்ம அருணோட அம்மாங்க அப்படின்னு மீனா அழுதுகிட்டே சொல்ல பயங்கர அதிர்ச்சி முத்துவுக்கு. ஏய் ஏய் என்ன மீனா சொல்ற, அருணோட அம்மாவா, உயிர் இருக்க போது ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு முத்து வார்த்தைகளை கடிச்சு துப்பிக்கிட்டு இருக்க, இந்த வழியா வந்த நர்ஸ் ஒருத்தங்க செக் பண்ணி பார்த்துட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு மீனா கதற, மீனா நல்லா பாத்தியா, அவங்க அருணோட அம்மா தானா அப்படின்னு வார்த்தை பாதியும் காத்து பாதியுமா பேசுறாரு முத்து. ஆமாங்க அவங்களே தான், உயிர் போயிடுச்சுங்க அப்படின்னு மீனா கதற இங்க முத்துவுக்கு சகலமா ஆடி போகுது. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியலங்க அப்படின்னு மீனா கதற, எனக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல மீனா, செல்வம் வேற இடிச்சுட்டாங்கிற, அந்த அம்மாவும் பாவம். சரி நான் உடனே அங்க வர்றேன், சீதாவுக்கு தெரியுமான்னு முத்து கேக்குறாரு. இல்லைங்க இனிமேதான் சொல்லணும் அப்படின்னு மீனா சொல்ல, சரி நீ சீதா கிட்ட சொல்லு, நான் அங்க வர்றேன் அப்படின்னு முத்து அப்படியே சிலையா நிக்கிறாரு. இவரில் ஒன்னும் புரியாம பாத்துட்டு இருந்த கார்த்தி, டேய் என்னடா அப்படின்னு கைய பிடிச்ச அசைக்க, டேய் செல்வம் கோவமா போய் அருணோட அம்மா மேல மோதிட்டான்டா, அந்த அம்மா ஸ்பாட்லயே இறந்துட்டாங்களாண்டா அப்படின்னு முத்து சொல்றாரு. இங்க மீனா சீதாவுக்கு கால் பண்றாங்க. சீதா வீட்டுல தான் இருக்காங்க. கால் அட்டன் பண்றாங்க. ஹலோ சொல்லுக்கான்னு சொல்ல, சீதா அப்படின்னு கதறி அழறாங்க மீனா. அக்கா ஏங்கா அழற அப்படின்னு சீதா கேட்க மீனா ரோட்ல நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்க கேட்க சீதாவை பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. காதுல போனோட இருக்க கை தன்னை போல கீழே இறங்குது. ஓகே அவங்க கன்ஃபார்மா இறந்துட்டாங்க தான் போல இருக்கு. ஒரு ஐஸ் பாக்ஸ வச்சு அதுக்கு மாலையெல்லாம் போட்டிருக்க மீனாவோட அம்மா அழ அழ அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து சீதா நிக்கிறாங்க. அதுக்குள்ள அந்த அம்மாவை போட்டோவுக்கு ஒரு மாலையும் போட்டு வச்சிடுறாங்க. அருண் ஒரு பக்கம் இடிஞ்சு போய் நிக்க கூட சத்யா நிக்கிறாரு. கொஞ்சம் தள்ளி அருணோட கொலைக்கு நிக்கிறாரு. மாலையோட ஒருத்தர் வராரு. உண்மையிலேயே என்ன நடக்குது, எதுக்கு நடக்குது, இது எதுக்குன்ற மாதிரிதான் நம்ம மனசுல நிறைய கேள்வி வருது.
இதுதான் மனுஷ வாழ்க்கை, எப்ப என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு நம்ம மனசுக்கு தெரிஞ்சாலும் என்ன இது அப்படின்னு தான் நம்ம மனசு திடுக்குன்னு பாக்குது. அப்போ அண்ணாமலை மாலையோட வந்து மாலை வைக்கிறாரு. எல்லாரும் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. யாருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. மாலைய பெட்டி மேல வைக்கிற அண்ணாமலை மெதுவா வந்து அருணோட தோல்ல கைய வைக்கிறாரு. அண்ணாமலை வெளியே வர்றாரு. அங்க நிறைய சேர் போட்டு கொஞ்சம் பேர் உட்கார்ந்து இருக்க ஸ்ருதியும் வர்றாங்க. அங்கிள் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்ல, சரிமாங்கிறாரு அவரு. வெளியே வர்ற அண்ணாமலை அங்க கிடக்கிற சேர்ல உட்கார ஸ்ருதி உள்ளர வர்றாங்க. சீதா பக்கத்துல வந்து நிக்க அவரை பாக்குற சீதா ஸ்ருதி தோல்ல சாஞ்சிட்டு அழ அழுன்னு அழுதுட்டு இருக்க ஸ்ருதி முதுகுல தட்டி கொடுக்குறாங்க. அப்போ அந்த வீட்டுக்கு எதிரில் வந்து ஒரு கார் நிக்க அண்ணாமலை பாக்குறாரு. அதுல இருந்து மீனாவும் முத்துவும் இறங்கி வர்றாங்க. முத்து கையில ஒரு பெரிய மாலையை புடிச்சுக்கிட்டு வர்றாரு. அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல வர்ற, இதோ இந்த ஆளோட ஃப்ரெண்டு தான், அந்த அம்மா மேல கார் ஏத்தி கொன்னுட்டான் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, இவனோட ஃப்ரெண்டா அப்படின்னு இன்னொருத்தர் கேட்டுட்டு இருக்க அவங்களுக்குள்ள கசமுசான்னு பேசிட்டு இருக்காங்க. முத்து வாசப்படி கிட்ட வர உள்ளர இருந்து பாத்துட்டு அருண், ஏய் நீ ஏன்டா வர்ற என்ன கத்திக்கிட்டே வெளியே வர்ற. அங்கங்க இருக்கவங்களும் சேர்ந்து அருண் கூட வெளியே வர்றாங்க. சத்யாவும் ஓடி வர்றாரு. என்னப்பா அப்படின்னு ஒருத்தர் கேட்டுட்டு இருக்க வேகமா வர்ற அருண் எங்க வந்த அப்படின்னு முத்துவோட நெஞ்சில கைய வச்சு தள்ளுறாரு. வீட்டுக்குள்ள இருந்த ஸ்ருதி, சீதா, அவங்க அம்மான்னு எல்லாரும் கூட வெளியே வர்றாங்க. மத்த லேடிஸும் கூட வர்றாங்க. எங்க அம்மாவை கொன்னுட்டு சந்தோஷமா இங்க மாலையோட வந்திருக்கியா என்ன அருண் கத்த அண்ணாமலை எழுந்து நிக்கிறாரு. அவருக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்பா அருண் என்னப்பா இது, வந்தவங்க கிட்ட அவங்க துக்கம் விசாரிக்க தானே வந்திருக்காங்க அப்படின்னு அதுல ஒருத்தர் கேக்குறாரு. எங்க அம்மாவோட உயிர் போனதே இவனாலதான் அப்படின்னு அபாண்டமா சொல்றாரு அருண். எல்லாரும் அதிர்ச்சியோட சொல்ல வேதனையோட நிக்கிறாரு முத்து. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.